ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும்.
அடுத்தது க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகத்தில் 5-6 ஸ்லோகங்கள். இந்த ரெண்டு ஸ்லோகமும் இந்த ரெண்டுமா சேர்ந்து ரெண்டு ஒரே சென்டென்ஸாக இருக்குது. அதனால் சேர்த்து பொருள் பார்த்துக்கலாம் நம்ம. மகாபூதான்யஹங்காரோ புத்திர் அவ்யக்தமேவ ச இந்திரியாணி தசைகஞ்ச பஞ்சசேந்திரிய கோச்சராः. மகாபூதான்யஹங்காரோ புத்திர் அவ்யக்தமேவ ச இந்திரியாணி தசைகஞ்ச பஞ்சசேந்திரிய கோச்சராः. இச்சாத்வேஷ சுகம் துக்கம் சங்காதாத் சேதனாத்ருதீः ஏதத் க்ஷேத்திரம் சமாசேன சவிகாரம் உதாகிருதம். சவிகாரமுதாகிருதம். இச்சாத்வேஷ சுகம் துக்கம் சங்காதாத் சேதனாத்ருதீः ஏதத் க்ஷேத்திரம் சமாசேன சவிகாரமுதாகிருதம். இந்த 5-6 ஸ்லோகத்தில் மகாபூதானி அகங்காரः புத்திஹ அவ்யக்தம் ஏவ ச இந்திரியாணி தசைகஞ்ச பஞ்சசேந்திரிய கோச்சராः இச்சாத்வேஷ சுகம் துக்கம் சங்காதः சேதனாः திருதீஹ ஏதத் சவிகாரம் க்ஷேத்திரம் சமாசேன உதாகிருதம். அவ்வளோதான். இந்த ரெண்டு ஸ்லோகமும் சேர்ந்து ஒரே வரி. அதில் நம்ம வரிசையாக அப்படியே அன்வயக்கிரமமாக பார்த்தோம். இதில் எப்படி இதுக்கு பொருள் பார்க்கலாம், பெருமாள் என்ன சொல்கிறாருன்னு நம்ம கேட்டுக்கலாம். மகாபூதானி மகாபூதங்களும், அகங்காரः அகங்காரமும், புத்திஹி புத்தியும், அவ்யக்தமேவச்ச அவ்யக்தமும், இந்திரியாணி தசைகஞ்ச 11 இந்திரியங்களும், பஞ்சச இந்திரிய கோச்சராக ஐந்து இந்திரிய விஷயங்களும், இச்சாத்வேஷா விருப்பு வெறுப்பு, சுகம் துக்கம் இன்ப துன்பம், சங்காதா பூதக்கூட்டமாகிய உடல், சேதனா உயிர் அல்லது ஜீவனசக்தி, திருதிஹி திருதினா தாரணாசக்தி என்ற ஏதத் இந்த தொகுப்பு, சவிகாரம் வேறுபாடுகளுடன் க்ஷேத்திரம் என்று சமாசேன உதாகிருதம்
வேறுபாடுடன் க்ஷேத்திரம் என்று சுருக்கமாக கூறப்படும். அதாவது பஞ்ச ஞானேந்திரியங்கள் 5, கர்மேந்திரியங்கள் 5 அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதனால் அதுபோல் இது எல்லாமா சேர்ந்து இதனோட கூட்டம் இருக்கே, மனசு சேர்ந்து 11, அந்த 11 இந்திரியங்களும் எல்லாமா சேர்ந்து இதனோட கூட்டம், இது எல்லாமா சேர்ந்து ஒரு இடத்துல இருக்கும். சமாசேனா ஒரு கூட்டமாக சேர்ந்து இருக்கும் அப்படின்னு சொன்னால் இதுதான் க்ஷேத்திரம் எனப்படும். க்ஷேத்திரம் என்று சொன்னால் என்ன? உயிர் உடைய உயல், உயிர் உடைய உடல், உயிரோடு இருக்கிற உடலுக்கு க்ஷேத்திரம் என்று பெயர். அது அந்த க்ஷேத்திரத்தில் இருக்கிற உயிருக்கு க்ஷேத்ரஜன் என்று பெயர். இது நம்ம ஒரு ஒரு தடவையும் பார்த்துட்டாதான் நம்மளுக்கு இந்த அத்தியாயத்தில் படிக்கக்கூடிய எல்லா ஸ்லோகங்களுக்கும் பொருள் வந்து எளிமையாக புரிஞ்சிக்க முடியும். க்ஷேத்திரம் என்று சொன்னால் சரீரம். அந்த சரீரத்துக்கு என்ன தசைஜ 11 இந்திரியங்களும், அதை பஞ்சச இந்திரிய கோச்சராக, இந்த 5 இந்திரிய விஷயங்கள், அதாவது ஐம்புலன்கள், அந்த ஐம்புலன்களில் பார்க்கக்கூடிய விஷயங்கள், மனசு, இது சேர்த்த 11 இந்திரியங்களும் இதற்கேற்ப என்ன பண்ணும்? விருப்பு வெறுப்பு, இஷ்டம் இஷ்டமில்லை, துக்கம் சுகம், அப்புறம் வந்து இது எல்லாமே அடங்கிய அந்த பூதக்கூட்டமாகிய உடல் உயிருடன் சேர்ந்து ஜீவன சக்தி, அதாவது தாரணா, இதை கூட தரிக்கிற சக்தியோடு இருந்ததுன்னா இந்த தொகுதி என்ன பண்ணப்படும்? வேறுபாடுகளுடன் கூடிய இந்த சரீரம் க்ஷேத்திரம் என்று சுருக்கமாக கூறப்படும். அதாவது அவ்யக்தம் என்பது மூல பிரகிருதி அல்லது பிரதானம். இது நின்று முதலில் தோன்றுவது மகத்தத்துவம் அல்லது சமஷ்டி புத்திகி. இது நிச்சய ஸ்வரூபமுடையது. இதனின்று மூன்றாவதாக அகங்காரம். அகங்காரத்தினின்று படிப்படியாக 5 சூக்ஷ்ம பூதங்கள் அல்லது தன்மாத்திரைகள். நாலாவது சப்த தன்மாத்திரையை உடைய ஆகாசம். அடுத்தது அஞ்சாவது வாயு, ஆறாவது தேயு, 7 அப்பு, 8 பிருத்திவி. இவை 8ம் கூடி அபரா பிரகிருதி என அத்தியாயம் 7 கூறப்பட்டது. இந்த பின்னாடி சொல்லப்பட்ட இந்த 7ம் மூலப்பிரகிருதியினின்று உற்பத்தி ஆனமையால் இவை விகிருத்தியாகவும், இந்திரியங்கள் மனம் முதலிய தத்துவங்களை தாம் உற்பத்தி செய்வதால் அவைகளுக்கு பிரகிருதியாகவும் விளங்குகின்ற காரணத்தினால் இவை பிரகிருதி விகிருத்திகள். இனி வருவனெல்லாம் கேவல விகிருதிகளே, அவை வேறு தத்துவங்களை உற்பத்தி செய்வதில்லை ஆதலால். பாக்கியெல்லாம் இந்த பஞ்ச தன்மாத்திரங்கள் 7 8ம் கூடினது, அப்பு பிருத்திவி வாயு தேயு, அப்புறம் இது எல்லாமே அபரா பிரகிருதி என்றும், இந்த மூல பிரகிருதியினின்று இவை உற்பத்தி ஆனமையினால் விகிருத்தியாகவும், இந்திரியங்கள் மலம் மனம் முதலியன தத்துவங்களை தாம் உற்பத்தி செய்வதால் அவைகளுக்கு பிரகிருதியாகவும் விளங்குகின்ற காரணத்தினால் இவை பிரகிருதி விகிருத்திகள். இனி வருவன எல்லாம் கேவல விகிருதிகளே, அவை வேறு தத்துவங்களை உற்பத்தி செய்வதில்லை ஆதலால். அப்புறம் 11 இந்திரியங்கள் என்ன?
11 இந்திரியங்கள் காது, துவக்கு, கண், நாக்கு, மூக்கு என 5 ஞானேந்திரியங்கள், வாக்கு, பாணி, பாதம், பாயு, உபஸ்தம் என்ற 5 கர்மேந்திரியங்கள், மனம் என்னும் அதீந்திரியம் ஒன்று. அதனால் 11 இந்திரியங்கள். தசை கஞ்ச அப்படின்னு சொல்கிறார் இல்லையா, அதில் 11 இந்திரியங்கள். 5 இந்திரிய விஷயங்கள் என்னது? ஸ்தூல விஷயமான சப்த, ஸ்பர்ஷ, ரூப, ரச, கந்தம். இந்த என்ன ஸ்தூல விஷயம் என்ன? சப்தம், ஒலி கேட்குறோம். ஸ்பர்சம்னா தொடுகின்ற உணர்ச்சி. ரூபம் என்று சொன்னால் உருவம் பார்க்கணும் கண்ணால். ரசம் என்று சொன்னால் அது என்ன? அதனோட சுவை. அடுத்தது கந்தம் என்று சொன்னால் வாசனை. ஆக சாங்கிய தத்துவங்கள் 8, அப்புறம் 11 இந்திரியங்கள், 5 இந்திரிய விஷயங்கள், இவை எல்லாவற்றையும் கூட்டினால் 24. இந்த 24இன் கூட்டத்தாலும் பிரிவாலும் விகாரத்தாலும் தோன்றுவன எல்லாம் க்ஷேத்திரம், திருஷ்யம். 25வது தத்துவம் புருஷன், க்ஷேத்ரஜன், ஆத்மா, திருக்கு. புருஷன் பிரகிருதியுமன்று, காரியமும் அன்று, காரணமும் அன்று, எதிலும் பற்றாமல் எல்லாவற்றையும் சாட்சியாய் நின்று பார்த்து நிற்பவன். சாட்சியாயிருந்து நின்று கொண்டு பார்த்திருப்பவன். அதாவது 11 இந்திரியங்கள், 8 பிரகிருதி, அபரா பிரகிருதியான 8, அப்புறம் 11 இந்திரியங்கள் ப்ளஸ் என்னாச்சு 5 இந்திரிய விஷயங்கள். ஸ்தூல சூக்ஷ்மம் பார்க்குற மாதிரி ஸ்தூல விஷயங்கள் என்ன? ஸ்பர்ச, சப்த, ரச, ரூபகந்தம், இந்த வாசனை, இது எல்லாமா சேர்ந்து 24 தத்துவங்கள். இந்த 24இன் கூட்டத்தினாலும் பிரிவாலும் விகாரத்தாலும் இந்த 24 சேர்ந்துருக்கு. 24 சில இடத்துல பிரிஞ்சிருக்கும், சில இடத்துல மாறி நிற்கும். இவை எல்லாம் தோன்றுவன எல்லாம் க்ஷேத்திரம், திருஷ்யம், பார்த்து தெரிஞ்சு கொள்ளக்கூடியது. 25வது தத்துவம் புருஷன், க்ஷேத்ரஜன், ஆத்மா, திருக்கு. புருஷன் பிரகிருதிமன்று, காரியமும் அன்று, காரணமும் அன்று, எதிலும் பற்றாமல் எல்லாவற்றையும் சாட்சியாய் நின்று பார்த்து நிற்பவன் அப்படின்னு இந்த 5 மற்றும் 6வது ஸ்லோகங்களை பெருமாள் வந்து க்ஷேத்திர க்ஷேத்ரஜன் அப்படின்றதுக்கு இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறார். ஆனால் இதை வந்து 7வது அத்தியாயத்திலே ஞான விஞ்ஞான யோகத்திலேயே சொல்லியிருக்கார். ஆனால் இதை மறுபடியும் அர்ஜுனன் இப்படி கேட்டார்தில்ல, என்ன சமாச்சாரம் அப்படின்னு போன அத்தியாயத்தில் கேட்டாச்சு. நிர்குண உபாசனை சிறந்ததா சகுண உபாசனை சிறந்ததான்னு. அதனால் சரீரத்தில் இருக்க ஈடுபாடு குறையிற வரைக்கும் நிர்குண உபாசனை பண்ண முடியாது. அது குறையாதனத்தினால நம்ம சகுண உபாசனை தான் பண்ணணும்னு பெருமாள் தெளிவாக பக்தி யோகத்தை பண்ண சொல்லியா இருக்குது. அந்த பக்தி யோகத்தோட அடுத்த நிலைமையில இன்னும் எப்படி தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்ல வரும்பொழுது தான் இந்த க்ஷேத்ரஜம் அப்படின்னா யார், க்ஷேத்திரம்னா என்ன அப்படின்னு இந்த அத்தியாயத்தில் விரிவாக சொல்லி கொடுக்குறார். அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் என்ன சொல்கிறாருன்னு நம்ம இன்னும் தெளிவாக பார்த்துக்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.